அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். தோசை மாவு மட்டும் இருந்தால் போதும். அதில் சில பொருளை மட்டும் நம்ம சேர்த்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நல்லா மொறு மொறுன்னு அருமையான டிஃபன் வந்து செய்யலாம். அதுக்கேற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி தோசை மாவு வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி இந்த மாவில் வந்து நாங்கள் உப்பெல்லாம் போட்டாச்சு. நீங்கள் சப்போஸ் உப்பு போடாட்டி நீங்கள் உப்பையும் போட்டு இந்த மாதிரி பாருங்கள், கன்சிஸ்டன்சி பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம வரிசையாக எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் அதை ஃபஸ்ட்டு முள்ள சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து நல்லா ஒரு கேரட்டை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன குடமிளகா ஒன்றை வந்து நல்லா இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம், கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து சேர்க்குறதுக்கு பாருங்கள், ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, நல்லா ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். இப்போ இதை நாளையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் சேர்க்கும் போது உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டக்குன்னு தோசை மாவு மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் இந்த டிஃபனை வந்து உடனே பண்ணிடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணுறனால நல்லாயிருக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னு. ரொம்ப நீர்க்கானா சரியாக வராது. இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. நீங்கள் வேணும்னா கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இங்கே நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை நம்ம சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவை விடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து நல்லா ஒரு ஒரு கரண்டி இல்லை ஒன்னேகால் கரண்டியை அப்படியே எடுத்து அந்த எண்ணெயில் நம்ம அப்படியே விட்டுக்கலாம். இன்னும் ஒரு அரை கரண்டி எடுத்து அப்படியே விட்டுக்கோங்க. மொத்தமாக நான் இன்றைக்கி ஒன்றரை கரண்டி விட்டுருக்கேன். அப்படியே கரண்டி வச்சு பாருங்கள், லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும். இப்போ இது வந்து நல்லா ரெடியாகணும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சைட் நல்லா ரெடியாகட்டும். அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா ரெடியாகட்டும். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா லைட்டாக வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. ஓரங்கள்லாம் பாருங்கள், இப்போயே நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வருது. மெதுவாக அப்படியே நீங்கள் எடுத்தீங்கனாலே நல்லா வந்துடும். அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக மொறு மொறுன்னு வந்துருக்கு பாருங்கள். மறுபடியும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எல்லாமே வந்து நல்லா ரெடியாகணும்.
இப்போ நம்ம இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அப்படியே நம்ம மெதுவாக திருப்பி போட்டுடலாம். எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுது பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கட்டுங்கிறதுக்காக மேலே வந்து அப்படியே லைட்டாக இட்லி பொடியை வந்து அப்படியே நம்ம தூவிக்கலாம். இட்லி பொடிக்கு மேலே நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெயும் வந்து அப்படியே விட்டுறலாம். இந்த இட்லி பொடி நல்லா எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வரும். இட் நெய் எண்ணெய் நெய் நீங்கள் எதனாலும் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். கொஞ்சமாக மட்டும் நான் இதில் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யை வந்து சேர்த்துட்டு லேசாக அப்படியே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா இந்த இட்லி பொடி நெய் எல்லாமே இது மேலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அது வந்து சாப்பிடும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் தான் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் எடுத்து அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்துருங்க பிளேட்டில். பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது அப்படின்னு. உள்ளே வந்து நம்ம அதை வெஜிடபிள்ஸ் எல்லாத்தோட சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு அப்படின்னு. அதையும் வந்து அப்படியே நம்ம இந்த பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இங்கே வந்து நம்ம அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாருங்கள், அதுக்கு வந்து நான் கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே வந்து ஒரே ஒரு வரமிளகா. இப்போ இந்த மூணையும் மட்டும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த பருப்பு ரெண்டும் நல்லா செவந்து வரணும், நல்லா வறுபட்டு அது வரைக்கும் இருக்கட்டும். கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா செவக்க வறுபட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம அரைக்கும் போது தான் இதை நம்ம சேர்க்கணும். அதனால் நம்ம இதை ஃபஸ்ட்டு நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இங்கே அதே கடாயிலே பாருங்கள், அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயே போதும். இப்போ அது வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து ஒரு சின்ன சைஸ் குடமிளகா அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகாயும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வரமிளகா போட்டிருந்தோம், அதனால் இப்போ நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி ரெடி ஆகணும். வெங்காயம், தக்காளி, குடமிளகா எல்லாமே நல்லா வதங்கி நல்லா வெந்து வரட்டும், இருக்கட்டும். இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம், நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம்.
இப்போ நம்ம வதக்குனது எல்லாமே பாருங்கள், பருப்பு வறுத்தது வதக்குனது எல்லாமே நல்லா ஆறிடுது. அதனால் எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி மொத்தமாக மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம வதக்கும் போது உப்பும் போட்டுட்டோம். அதனால் இப்போ வந்து நம்ம தனியாக உப்பு போட வேண்டாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அரைக்க வேண்டிதான். சேர்த்துக்கோங்க எல்லாத்தையும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கேப்சிகம் சட்னி அருமையாக ரெடி ஆகிடுது. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட்டாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு ஒரு அருமையான டிஃபன் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். நல்ல மொறு மொறுன்னு. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி கேப்சிகம் சட்னி. இந்த ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.